Hello viewers, வேகமாக இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திருமணத்துக்கும் சரி, இதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கைக்கும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கும் சரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம். nagathaamman கோயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு கோயில், அக்கா லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு கோயில், அதுக்கப்புறம் என் லைஃப்லேயும் மிக முக்கியமான ஒரு கோயில். ஸோ அங்கே தான் போகிறோம். அது எதுக்காக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நேரில் அங்கே போய் பாருங்கள். ஸோ ஏன்னா இப்போ வண்டிக்குள்ளே போய் செல்ஃபி வச்சு ஃபுல் கதை சொல்ல முடியாது, பெரிய கதை. ஸோ ரெண்டு வண்டி போயிட்டுருக்கு. முன்னாடி ஒரு 786 போயிட்டுருக்கா, பின்னாடி எங்களோட 786 ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு வண்டியில் போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வரதெல்லாமே vlog உங்களுக்கு போடுறேன். நீங்களும் அந்த கோயிலுக்கு போகணுன்னா நீங்கள் போகலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அருள்மிகு nagathaamman கோயில்.
மாலை வாங்கி வச்சுட்டேன். தட்டில் இருக்கு, எடுத்து பை எடுத்து.
கட்டப்பயிர் எடுத்துடா.
மெதுவா போங்க, மெதுவா.
சும்மா கத்திட்டு இருந்தா
மம்மி சொல்லுவாங்க.
அந்த இது பார்த்துட்டு இருந்தேன் நான்.
இது இந்த ஹல்தி பண்ணாங்க நேத்து, அதான் கத்திட்டு இருந்தனால இதாயிடுச்சு.
அது பார்த்துட்டு இருந்தேன். அதுல தானா? சரி சரி.
கத்துனதுல தொண்டை போயிடுச்சு. ஸோ இப்போ மொட்டராஜேந்திர பொண்ணு மாதிரி இருக்கிறேன். பேசுங்க நீங்கள். உங்கள் இனிமையான குரல் ஒரு பாட்டு பாடுங்க. பஜன் பாடுவாப்பா, ஏதாவது பஜன்
எப்படி இருக்கும் நான் பாடினா?
பரவாயில்ல, நல்லா இருக்கும். ஒரே ஒரு பஜன், ஒரு விநாயகர் பஜன்.
சரி வேணாம் மாமா, இல்லை வேணாம் வேணாம் வேணாம். இவர் ஓட்டுறாருன்னு தெரியுது, வேண்டாம். கிளியர்ல செலிப்ரேஷன்ல தொண்டை போச்சு.
இது இப்போ
எல்லாம் எப்படி இருந்துச்சு என்ன தம்பி பாலு வலி பார்த்து
கூட்டம் யார் அடிக்கணும் தெரியும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
இது இந்த nagathaamman கோயில் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் ஒத்தவாடை தெருவில் இருக்கு. இந்த கோவிலில் வந்து அவள்கிட்ட வேண்டிட்டு தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. அவகிட்ட வரம் வாங்கி தான் பாப்பா பிறந்தா. அதே மாதிரி பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னோடனே முதல்ல உத்தரவு வந்து அவகிட்ட கேட்டோம். அப்பவும் எஸ் அப்படிங்கிற உத்தரவு கொடுத்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு அழகான வாழ்க்கைக்குள்ள அவங்க என்ட்ரி ஆகிறதுக்கு தம்பிக்கு உத்தரவு கொடுத்ததும் அம்பாள் தான். ஸோ அதனால அவகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நிறைய கதைகள் இருக்கு இந்த கோவிலில் நடந்த நிறைய விஷயங்கள். ஆனால் அதை சொன்னோம்னா இப்போதைக்கு டைம் பத்தாது. அதனால அதை அப்பப்போ சொல்லிட்டு வரேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நிறைய விஷயங்கள் இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இங்கே ஒரு ஸ்பெஷல் இருக்கு, உள்ள மரம் இருக்கு. நான் கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன். அந்த மரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எழுதி கயிறு கட்டி வச்சுட்டு வந்துட்டோம்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, 48 டேஸ், அந்த டேஸ்க்குள்ளே நடந்துரும். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் நாங்கள் வந்து இங்கே கேட்டு அந்த அம்மா கிட்ட வாங்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வாங்க, கோடம்பாக்கம் ஒற்றவாடை தெருவில் முல்லைவனநாதர் கர்ப்பரட்சாம்பிகை கோவில். அதில் பிரதானமாக எங்கள் அம்மா நாகத்தம்மா இருக்கா. நிறைய சாமிங்க இருக்காங்க, வந்து பாருங்க. அவங்களோட அருளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Thank you. இல்லை, நாகத்தம்மன் போட்டால் காட்ட மாட்டேங்குது. கர்ப்பரட்சாம்பிகை முல்லைவனநாதர்னு.
நீங்க வந்து கூகுள்ல போட்டா கர்ப்பரட்சாம்பிகை தான், அவன் வாயில சொன்னா நாகாத்தம்மன்.
ஆ ஆமாம், அது ஓகே தான்.
அதனால பேட்டி தான் எனக்கு.
ஆமா, பேத்திதான்.
ரெண்டு பேரும் நில்லுங்க.
குழந்தையிலேருந்து பார்க்குறாருல்ல.
ஹலோ,
நான் எங்களுக்கு தான் வயசாகிட்டு போகிறத தவிர ஐயா அப்படியே தான் இருக்காரு.
ஆ சரிங்க. எவ்வளோ பே பண்ணோம்? நீங்கள் கீழே அந்த பெல் அடிங்க, வருவாங்க, ஆள் வருவாங்க. Thank you.
சின்னதாக இருக்குங்க, பெருசாக இருக்கு. கிட்ட பாரு, வீட்டில் போய்.
மண் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 பேர் ஷேரிங், அதில் நம்மளும் ஒன்று.
ஆ பரவாயில்லையே.
அப்புறம் இவர் வந்து தட்சிணாமூர்த்தி, இவர் தட்சிணாமூர்த்தி.
காசு சொன்னாங்க,
இந்த தட்சிணாமூர்த்தியோட ஃபுல் பிரதிஷ்டை நம்மளோடது.
நம்ம தான் பண்ணிருக்கோம்.
உபயம் நம்ம பேர்.
ஆ
அவங்க போடுற போர்டெல்லாம் வைக்கிறேன்னாங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அங்கே ஒரு பெரிய சிவன் இருக்கார் பாருங்க, அதில் 4 பேர், அதுலேயும் நம்ம ஒருத்தர்.
ஆமாம், முன்னாடி. ஆ இந்த சிலையை தூக்குனது மாமா தான் தூக்குனது.
ஆமாம், இது அப்புறம் இந்த சைடு
உள்ள ஒரு சிலை இருக்கும், அதான் நானும் தூக்கி வச்சது இல்லை.
இது பிரதிஷ்டை பண்ணும்போது வந்திருந்தோம் நாங்கள் அன்னைக்கு. இந்த இவங்க உள்ள இருக்க சிவனு, அப்புறம் கர்ப்பரட்சாம்பிகைக்கு மாங்கல்யம் ரெண்டே
ஸோ
அதான் ரெண்டு பேரையுமே சேர்த்து விட்டுருக்கு.
ரெண்டு. ஆமாம், கர்ப்பரட்சாம்பிகைக்கு மாங்கல்ய தானம் அது 2 பேர் தான், அதில் நம்ம ஒருத்தர்.
அதான் ரெண்டு பேரையும் ஒண்ணா சேர்த்து
நாகத்தம்மாவுக்கு மாங்கல்ய தானம் 2 பேர் அதில். ஏன்னா எதுனாலும் இந்த கோவில்ல இருந்து நம்மளுக்கு கால் பண்ணிடுவாங்க, ஒத்த ரூபாயாவது உங்களோட இது இருக்கணும் அப்படின்னு.
காத்திருக்கு. வந்து சேரணும், பங்கு வந்து.
ஆமாம், அந்த கோவில் இவ்வளோன்னு இருந்தது அத்தை, இவ்வளோதான் இருந்தது.
ஆ
வெளியில உட்கார வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவளோட பிரதானம் இவ்வளோதான் இருந்தது.
ஆமாம்.
அப்போ இருந்து 11 பால் குடம், அதில் நம்மளுது ஒரு குடம்.
ஆ ஆ
இன்னைக்கு 1001 2001 பால் குடம், அதுலேயும் நம்மளுது ஒன்று.
அதுலேயும் நம்மளோட ஒன்று.
பார்த்துக்கலாம் நம்ம. தம்பி உள்ள தண்ணியா இருக்கான்னு பாரு, ஏன்னா அன்னைக்கு ஒரு தடவை விழுந்தேன் பாரு மாட்டான் மாறுன்னு சொன்னனாலே அவங்கள்ட்ட போட்டு.
இல்லை, தண்ணி இல்லை.
இந்த சிலை இருக்குல்லம்மா,
மாலை எங்களுக்கு
இது லிங்கோத்பவர், தூக்க முடியல, அடிச்சு நமுட்டுறாங்க.
வெயிட்டு
ஒண்ணு ஆமா,
ஆமா ஆமா.
அப்படின்னு
அது என்ன பாட்டு?
கயத்தை கட்டி
சிவ சிவாய போட்
அப்படிதான் தூக்கிட்டு வந்தாங்கம்மா.
அப்படிதான் தூக்கணும்.
அப்படியே தூக்குனாங்க.
3 பேர் இப்படிதான் தூக்கிட்டு வந்தாங்க ஷோல்டர்ல. இந்த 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 இது இந்த பகுதி ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்க, இந்த பகுதி ஒருத்தர், மேப்பகுதி ஒரு தம்பிகிட்ட பிடிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட 600லேருந்து 700 கிலோ இருக்கும் ஒரு டன்னு கிட்ட. என்ன பண்ணிட்டோம், கஷ்டப்பட்டு தூக்கணும். அதெல்லாம் மேலே ஏறிக்கிட்டேன்.
ம்.
ஏறிட்டு கயிறை வச்சு அப்படியே தூக்கி ஏற்றி வச்சோம்.
ஏறி கயிறை கட்சி தூக்குனாங்க மேல.
யாரை நினைச்சிட்டு இருக்கீங்க?
சரியானது வெயிட்டு.
சரி, உங்க பாப்பா யாரும் நினைக்கவே இல்லைம்மா.
கயிறு பார்த்துட்டோம்.
எங்க
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
பிரதீபா பார்த்து
குபேரர்.
ம். வீட்டுக்கு வாங்க, அவர் வந்தாலே போதும்.
ஆமா, வைத்தனம்னா அவர் வந்து சிரிப்பாரு, நமக்கு வந்து கொடுப்பாரு.
வேற
வேற வைத்தனம்னா அவர் சிரிப்பாரு, நமக்கு நிறைய பணம் கொடுப்பாரு குபேரர்.
நல்லா தெரியும்.
சப்புனா
ம்.
சிஸ்டர் அம்மாச்சி டைப் ரைட்டிங் அடிக்கிறாங்க.
சப்பு நிறைய.
அம்மாச்சி இப்படி கொசு நீங்க டைப் ரைட்டிங் அடிக்கிறீங்க.
என் ராசியோட அதிபதி சுக்கிரன். இப்படி நின்னு பாருப்பா, சுக்கிரன் பாருப்பா, அப்பதான் நம்ம மேல விழும். போ, அங்கிட்டு போ, நீயும் போயிட்டு போ.
போங்க, கிட்ட போங்க.
சுக்கிரர்.
எனக்கு என்னோட ராசியோட பிரதான அதிபதி. தொட்டில்மா இது.
இந்தா.
இந்த பாப்பா பிறந்ததுன்னா
ம்.
கையில கொடுத்துட்டு சில்லறை கேட்டுட்டு இருக்கேன். ஒருத்தர் அங்கிருந்து வந்தாங்க, ஏங்க உங்க பொண்ணோட அழகா சீமந்தம் பாட்டை பார்த்தேன்.
பரவாயில்ல.
ஏங்க வெளியில சில்லறை கடையில வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு அம்மா அங்கிருந்து வந்துட்டு, ஏங்க உங்க பொண்ணோட சீமந்த ஃபங்க்ஷன் நாங்க யூடியூப்ல பார்த்தேன், இப்பதாங்க கல்யாணம். ஐயோ தெரியாம தெரியாம சொல்ல, எங்க கோயிலுக்கு முன்னாடி இருந்து சொல்றீங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பா இது நடக்கும், இதே மாதிரியே சொல்லுங்க.
நல்லதுதான்.
சந்தோஷங்க. நான் அதை தொட்டில பார்த்துட்டேன். அதான் அடுத்த வாட்டி என் பாப்பா பிறந்துச்சுன்னா இதுல போட்டு ஆட்டி எடுத்து சில்லறை இறைச்சி விடுவாங்க. இந்த இந்த இது இல்லத்த அம்மா வந்து என்னோட கல்யாணத்துக்கு உத்தரவு கேட்டு வந்தாங்க. உத்தரவு கேட்டு வந்து தேங்காய் உடைச்சாங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா பூ இம்புட்டு பெரிய பூ மாத்த தேங்காய்க்குள்ள அங்கிட்டு உள்ள உடைச்சதும் அந்த பூ தெரிச்சிட்டு வந்து அம்மா காலில் விழுந்தது.
அப்படி வந்துட்டு கடை கடைக்கிட்டே இருப்பாங்க.
எங்க அம்மா தான் சொன்னாங்க, ஏன்னா எங்க வீட்டுக்காருக்கு பர்மிஷன் கேட்கறதுக்காக, இந்த மாதிரி இந்த பையன் வந்து எங்களை பொண்ணு கேட்குறான், கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததும் அதே மாதிரி தான் கிரிட்டிக்கல்ன்ட்டாங்க. யாராவது ஒருத்தர் தான் இருக்கிற மாதிரி இருக்கும்னு ஒரு டாக்டர் அம்மா சொன்னாங்க. அப்போ அம்மா வந்து அழுதாங்க, அது எப்படி நீ கொடுத்த புள்ள எப்படி அது இல்லாமல் இருக்கும், எனக்கு தாயும் சேயும் ரெண்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்து அம்மா வந்து விபூதி தடவிட்டு கொடுத்தாங்க. அப்புறமா தான் இன்னொரு டாக்டர் அம்மாட்ட பெஸ்ட், அவங்க வருவாங்க பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர் அம்மா, பாப்பா ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அம்மா சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரையும் நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்புவோன்ட்டு. அதே மாதிரி அனுப்புனாங்க. அதே மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா வயிற்றுல இருக்கும்போது 120 ப்ரெஷரு, வெயிட்டு நான் 103 கிலோ இருந்தேன். ஹெவி வெயிட்டு, ஹெவி ப்ரெஷரு. அப்போ என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அம்மா. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து நார்மல் டெலிவரி தான் நான் பண்ணி தருவேன்னு. நார்மல் டெலிவரி பண்ணி 5வது நாள் வீட்டுக்கு.
அதெல்லாம் பெரிய கஷ்டம் தான். வெயிட் இவ்வளோ வெயிட் இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப பயம்.
ஆமாம், அது அப்போ அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது இங்கே வந்து விபூதி வாங்கிட்டு வந்து எனக்கு தடவி விட்டுட்டு தண்ணியில் கலந்து கொடுத்தாங்க. அதே மாதிரிமா அவள் பிறந்தவொடனே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நெஞ்சில் வந்து அவளுக்கு வேப்ப இலை மச்சம் இருந்தது.
ஆ.
எனக்கு அப்போல்லாம் இந்த மாதிரி ஃபோன் இல்லை, இருந்தால் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருப்பேன். பயந்துக்கிட்டு கூடியாந்து நான் கேட்டேன் இங்கே, ஐயா இந்த மாதிரி இருக்குது, இப்படி கொடுத்துருக்காளே அந்த அம்மா, நாளைக்கு நான் நல்லது பிள்ளை அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு கொடுக்கும்போது எப்படி இருக்கும் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவள் வளர வளர அதை மறைஞ்சிரும் அப்படின்னு. அப்படியே மீனாட்சி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை கதை, அந்த கதை நடுவில் அவங்களுக்கு கண் இருந்தது இல்லையா, வளர வளர அந்த கண்ணு மறந்துடும். என்னைக்கு சிவனை வந்து பார்க்குறாங்களோ அன்னைக்கு அந்த கண்ணு மறைஞ்சிரும்.
ம்.
அது மாதிரி அந்த வேப்ப இலையோட மச்சம் இவ்வளோ பெருசுமா, அப்படியே இலை அப்படியே தெரியும் வேப்ப இலை.
ஆ. ம். இந்த சிம்பெல்லாம்
ஆமாம், அப்படியே இருக்கும். கீழே காம்பு இருக்கும், மேலே அந்த வேப்ப இலையோட டிசைன் அப்படியே இருக்கும், ரெண்டு மாருக்கும் நடுவில் இருக்கும்.
நல்ல பெரிய அதிசயம் தானே.
ஆமாம், அதே மாதிரி 30 நாள் சென்று
தாயே வீட்டுக்கு வந்துட்டாப்புல.
31வது நாள் பார்த்தீங்கன்னா எல்லையில் இருக்க கோயிலில் சாமியை கும்பிட்டு தான் நீங்கள் வெளியூர் போகணுன்ட்டாங்க. அதனால் 31வது நாள் இவளை தூக்கிட்டு வந்து ஆத்தாவோட கருவறைக்கு வந்தேன். ஏன்னா பாப்பா இவர் கண்ணனோட அப்பா இருந்தார்ல, அவர் தான் ஐயா இருந்தார். பாப்பா கையில் கொடுத்து அம்பாளோட மடியில் வச்சு தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். உள்ளே போயிட்டு கருவறையிலேருந்து வெளியில் காலை இப்படி எடுத்து வைக்கிறாரு, கத்துறா யாம் யாங் யாம். எங்கள் அம்மா இல்லை, ஏ என்னடி உழுக்க சாமி மேலே அந்த பூவெல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த பூச்சி ஏதாவது இருக்கும், ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு விளக்கி பாருன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
உள்ள மேலே வந்து
கத்துறா. திரும்ப அவர் இல்லை கொடு அப்படின்னு வாங்கிட்டு உள்ளே கொண்டு போறாரு. உள்ளே கொண்டு போய் இப்படி சாமியை காமிக்கிறாரு, சிரிக்கிறா.
தெரியும் அவ அம்மா பார்த்து.
எனக்குன்னு ஆச்சரியம். உடனே அவர் அங்கிருந்து சொல்றாரு, ஏம்மா அம்மா டெய்லரு, அதனால ஏம்மா டெய்லர் அம்மா பொண்ணு, உன் புள்ள இன்னைக்கு உனக்கு கிடையாது அவளுக்கு தான், நீ கிளம்பு வீட்டுக்குன்ட்டாங்க. ஏங்க நான் வீட்டுக்கு போனால் என் வீட்டுக்காரர்கிட்ட அடி வாங்க முடியாது அப்படின்னு அவர் இல்லை, அதெல்லாம் தரமாட்டேங்கிறாங்க பாரு, உன் புள்ள பேசிக்கிட்டு இருக்கா பாரு அவளோட அப்படின்னு. ஆ ஊ ஆ ஊங்குது. அது 30வது நாளே நல்லா பேசுச்சு. அப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு புள்ள இல்லாமல் நான் வீட்டுக்கு போக மாட்டேனே. எங்கள் அம்மா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த ஐயா சொன்னார், ஒன்றும் இல்லை, மடியேந்தி பிச்சை கேளு கொடுத்துருவா அவ, அவளுக்கு ஆசை உன் பிள்ளைய வளர்க்கணும்னு, ஆனால் அவ பிள்ளைய வளர்க்கணும்னு உனக்கு கடமை அப்படின்னு சொன்னார்.
சரி.
சரி நான் என்ன பண்ணுறதுன்னா 1.25 ரூபா கொடுத்துட்டு அவள் பிள்ளைய வாங்கிட்டு போ அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு கையில் மடியேந்தி பிச்சை கேட்டு வாங்கி ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி தம்பி வந்து தம்பி வந்து படம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ நான் தம்பிகிட்ட சொன்னேன், வா தம்பி அங்கே அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னா, அக்கா இல்லைக்கா நான் வரலக்கான்னாரு. நீ வாயேன்னாரு. கடைசியாக அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு, பிறந்த நாள் தானே தம்பி?
ஆமாம்,
ஆமா நைட்டு.
பிறந்த நாள் அன்னைக்கு வந்தப்போ ஒரு சீட்டு ஒன்று கொடுத்து இதில் எழுதி உன் மனசில் என்னென்ன நினைக்கிறியோ எழுதி மாட்டி விடுப்பா அப்படின்னு எழுதி மாட்டிட்டு வந்துட்டார். வந்த ஒரு 4வது நாள் ப்ரொடியூசர் பேசிட்டார். கடகடன்னு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா தான் என்கிட்ட சொல்கிறாரு. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாரு, அன்னைக்கு நான் வேண்டிக்கிட்டேன் அக்கா, அடுத்த பிறந்த நாளைக்குள்ளே நான் படம் முடிக்கணுன்ட்டு. அதே மாதிரி அவர் அடுத்த பிறந்த நாளைக்கு அந்த படம்லாம் முடித்து பவுண்டட் அந்த ஸ்கிரிப்டு எண்டுன்னு சுபம்னு போடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு அந்த ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து அம்பாள்கிட்ட வச்சுட்டு வந்தார்.
அதை வச்சுதான் கேக்கே வெட்டுச்சு.
ஆமாம்,
ஆமா, மாலை மாலை சாத்துறேன்னு.
பிறந்த நாள் அன்னைக்கு.
அதே மாதிரி தம்பி கேட்டார் பாப்பாவை கட்டிக்கிறேன்னு. எனக்கு படபடன்னு வந்துருச்சு. நம்ம வீட்டில் அப்பா அம்மாவும் இல்லை, அம்மா தவறின டைமு, எதுனாலும் அவகிட்ட கேட்போம், அவளுக்கு அப்புறம் அவள் தான் எனக்குன்றதுனால வந்து கேட்டேன். இப்போ இந்த பையன் வந்து பொண்ணை கேட்குறான், கொடுக்கலாமா வேணாமா நீ சொல்லு அப்படின்னு 3 வாட்டியும் போட்டு எடுத்தேம்மா.
3.
அத்தை 2 வாட்டி பூவில் கட்டி போட்டேன், வெள்ளை பூவு சிகப்பு பூ, சிகப்பு பூ தான் கொடுத்தா. சரி இது செட் ஆகாது, இதோ அதை ஸ்ரீதர் தான் கட்டினான், குங்குமமும் விபூதியும் கட்டி கொடுத்தான். இது போட்டு பாருக்கா அப்படின்னு போட்டுட்டு கண்ணை மூடி இது அவ்வளோதான், இதுக்கப்புறம் நீ என்ன உத்தரவோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி எடுத்தால் குங்குமம் தான் வந்தது. ஸ்ரீதர் சொல்லிட்டேன், அக்கா நீ என்னக்கா உத்தரவு கொடுக்குறது, அவள் கொடுத்துட்டா நீ கிளம்பு கிளம்பு போ, கார்த்திக் கன்ஃபார்ம் பண்ணு போ, தேதியை குறி அப்படின்ட்டாப்புல. அது எல்லாம் ஒன்று ஒன்று தேதி குறிச்சது, ஜாதகம் கொண்டு வந்தது எல்லாம் இங்கே பேசி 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 தான். அதனால் வீட்டில் எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பு அங்கே இருக்க அவள் தான்.
பரவாயில்ல, நம்பிக்கையோட நடத்தி காட்டுறாப்பிள்ளைங்க.
கண்டிப்பாக பயங்கர சக்தி. நீங்கள் எதுனாலும் வேண்டிக்கோங்க அத்தை, அப்படி நடக்கும் சூப்பராக.
ம் சரி.
பகவான் ஸ்ரீ மகாதேவாய திரியம் விகாய திரிபுராந்தகாய ஸ்ரீ காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மத்தம் ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சிவன் மகாதேவாய நமோ நமः. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். முல்லை குணநாத சுவாமி மகாபோம் ஆசீர்வாதர்த்த அனுகிரகாணாம் ததாஸ்தோ தனம் தானியபத்ராவம் சதசம் வச்சதம் தீர்க்கமாஜவோம்.
ஷூட்டிங் போயிருக்காரு, இல்லைன்னா அவரும் வரதா தான் அந்த ஷூட்டிங். அவர் இல்லை டைம் இல்லைப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் எனக்காக எதிர்பார்க்காதீங்க போயிட்டு வா.
தெரியல மகாலட்சுமி பார்த்துருப்போம்.
வந்து விளக்கு பெருசாக தரேன், நீங்கள் வீட்டில் வச்சு.
யாருக்கு? பாப்பாக்கா?
நீ அந்த குறுக்கு வழியில் போனாலும் உனக்கு
பாப்பாக்கா நமக்கா?
அதான் நம்ம கிஃப்ட் தரோம் இல்லையா?
சரஸ்வதி பார்வை படாமல் வந்துருக்கும்.
சரி.
அப்புறம் நம்ம வீட்டில்
இப்படி சுற்றி வந்தா சரஸ்வதி பார்வை வந்திருக்கும்.
இல்லை இல்லை, தண்ணி மீதி பாலெல்லாம் வச்சாச்சு, அவ எடுத்துன்னு போயிடுவா.
நல்லா படிச்சிருப்பாரு.
பெரிய பொண்ணு வெளியில் வீட்டில் வச்சு கொடுத்துருங்க.
அவள்கிட்ட கொடுத்துருங்க.
அதான் அங்கே நம்ம வீட்டில் நலங்கு வைக்கிறாங்க. அந்த 5 நாளுக்கு ஒரு நாள் நீங்கள் 23 தானே கிளம்புறீங்க?
வெரி குட்.
ஆமாம், 23 காலை.
மகாதவாய தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். கிரியாய வித்மகே சிவப்பிரியாய தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். சர்வரக்ஷாம்பிகாய நமः. மகாமங்கள தீபம் சமர்ப்பயாமி.
அம்மா, இவங்க பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருப்பாங்களம்மா கர்ப்பரட்சணம்.
கும்பகோணம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அது அப்படியே அங்கிருந்து மண் எடுத்துட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. இங்கே எல்லா வெள்ளிக்கிழமையும் சாயந்தரம் 4 மணிக்கு தானே, 4:30க்கு நெய் அபிஷேகம் பண்ணுவாங்கம்மா.
ம்
அந்த நெய்யை எடுத்துன்னு போயிட்டு குழந்தை பேர் இல்லாதவங்க 48 நாள் சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை உண்டாகும் அப்படின்ற நம்பிக்கை. ரெண்டாவது நடந்திருக்கு.
கணவன் மனைவி பார்க்கணும். பார்த்து ரெண்டு பேரும் மடி பிடிச்சி வாங்கி போய்
ம், வாங்கிட்டு போகணும்.
நடந்திருக்குடா. அப்பா, இதுக்குள்ளதாம்மா இருப்போம்.
ம்
இங்கே இல்லைம்மா, அப்படியே அவங்க பாட்டுக்கு நடப்பாங்க.
ம்
அவனுங்க வருவாங்க, அங்கே போவாங்க, அந்த சன்னிதானத்துக்கு போவாங்க, அங்கே இருக்கிற பிரசாதத்தில் பால் ஏதாவது இருந்தால் குடிப்பாங்க. இங்கே நம்ம முல்லைவனநாதர் சன்னதியில் போய் குடிப்பாங்க, அங்கிட்டு போவாங்க, சுற்றி திரும்ப வந்து இங்கேயே படுத்துப்பாங்க.
இதுதான் கட்டணும் மாச்சு.
ம்.
இதில் தான் அந்த கயிறு கட்டி எழுதி அந்த ஒரு பேப்பரில் எழுதிட்டு 5 தொட்டில் கட்டுவாங்க.
எழுதி வேணும். தொட்டுக்கிட்டோம்.
அந்த நம்ம நினச்சது வேண்டிக்கிட்டு எழுதுறதையும் எழுதி கட்டுவாங்க.
ஒரு சூரியன் இருக்கார்ல, அவர் வந்து பாப்பாவுக்கு இங்கே முட்டை எடுக்கும்போது கூப்பிட்டு வந்தாங்களாம். அப்போ அவர் வந்து எழுதி சொல்லும்போது ஒரு பேப்பர் இல்லைன்னுமே டக்குன்னு ஒரு காலண்டர் பேப்பர் எடுத்து, எனக்கு எழுதவும் தெரியாதப்பா என்ன பண்ணணுமே, மனசில் நினச்சி ஏதாவது ஒரு கோடு கூட போடு, அவ்வளோதான், நீ என்ன நினச்சிக்கிறது கடவுள் தெரியும்ல போகணுமே, சும்மா ஏதோ எழுதிட்டு கொண்டு வந்து மாட்டி விட்டு போனாராம். அதுக்கப்புறம் தான் லைஃபே மாறினது. இப்போ வெண்ணிலா கபடி குழுக்கு,
அப்போ அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா கபடி குழு
வெண்ணிலா கபடி குழுக்கு முன்னாடி,
முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி,
வெண்ணிலா கபடி குழுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா கபடி குழு படம் வந்து அது ஃபுல்லாக வந்தது
காலையில கோயில் திறக்கும் போது கிளம்பிடுவாங்க வெளியில.
வெளியே.
சாயங்காலம் 5 மணிக்கு உள்ள வரும். அது உள்ள இருந்து வெளியில போற அந்த பாம்பு வாடை அழகா அடிக்கும்.
ம்
உள்ள இருந்துட்டு பாம்பு வெளியே வரும்போது அது ஒரு வாடை அடிக்கும்.
ம்
கரெக்டா தெரியும். நான் கோயில் திறக்கும்போது நாங்கள் வரும்போது நான்
சரி. ஆ.
மேலே ஏறி பூரா எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. தெரு பூரா சுத்திட்டு இருந்துட்டு ஜாலியாக உள்ளாட்டு 5 மணிக்கு உள்ள வரும்.
ம் உள்ள.
அதனாலதான் 5 மணிக்கு உள்ள வரும்போது தான் அந்த அரச மரத்தை சுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக
ஆமாம், தொந்தரவு பண்ண.
5 மணிக்கு மேலே இங்கே உள்ள சுத்த மாட்டேனோ.
சுத்தக்கூடாது, சாமி மட்டும்
ம்.
ஏ போட பாப்பா சுத்துடா.
ம்.
இதுகளே சித்தர்கள் சமம் தானே.
பாப்பா வச்சிருப்பா.
இந்த இந்த பள்ளி இருக்குல்லப்பா, ஏண்டா அப்புறம் அந்த பள்ளி இருக்குல்ல, அந்த பரப்பள்ளி,
ம்
ம் ஆமாம்
அவங்களே சித்தர்கள் தானா? ஏன்னா அங்கே அந்த கோயிலில் இந்த பள்ளி அந்த மரத்தில் இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் சித்தர்கள் அந்த ரூபத்தில் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
அவர் இந்த ஐயே ஆத்தா தாத்தாவே எங்க அம்மாவே.
சித்தர்கள் தான் அந்த மரப்பள்ளி ரூபத்துலையும் இங்க இருப்பாங்க. ம்.
ஆ
நீ இறங்க. ஃபஸ்ட்டு இது கிடையாது. நான் சின்ன பிள்ளைலேருந்து கோயில் வரும்போது கிடையாது.
ஒரு மாதிரி பண்ணுது இப்படி இருக்கியா?
இந்த சிவன் எதுவுமே கிடையாது. இந்த சிவன் எல்லாமே இப்போ ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி பிரதிஷ்டை பண்ணாங்க.
நான் இப்படி வச்சேன்ல அங்கே அந்த குங்குமத்தை வாங்க போனேன், நான் எடுத்து இப்படி வச்சேன்.
அதுக்கடுத்து இந்த கால பைரவர், வீரபத்திரர் எல்லாமே இது எல்லாமே இப்போ வச்சது.
ஏ இப்படி என்னப்பாண்டே ஏதோ பண்ணுது எனக்கு வந்து
பாலமுனீஸ்வரர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்துடும் வந்துடும் வந்துடும்.
அதே மாதிரி இந்த சாமி எல்லாமே இருக்காங்க.
சாமி.
பிள்ளையார் இருந்தார்.
ஆமா.
சிவன், தட்சிணாமூர்த்தி எல்லாமே இப்போ வச்சது.
காலபைரவா
ரெனோவேஷன் பண்ணி திரும்ப கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுலேயும் நான் டான்ஸ் ஆடினேன்.
சிறப்பு.
சுக்லாம் பிரதரவித்தம் சசிகர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேஸ்வர விக்னோபசாந்தகேசி மகாமாரிம்பிகாய முன்னாசி ஆத்மிகாய உங்கள் பேர்
அந்த பழம்லாம்
கார்த்திக்
கார்த்திக்,
கார்த்திக் நாமதேசி ஆயில்யாட்சத்தை கடகராஜோஷா இந்திரஜா
கடகராசி, கடகராசி ஆகிய நட்சத்திரம்.
இந்திரஜா விருச்சகம் கேட்டேன்.
ரம்யா கேட்டாட்சத்தை விச்சராஜோஷா சஜமான சய குடும்பானம் சேம சைத்திய வேத்திய விஜய ஆயுளாரோக்கிய விவேத்வேஷத்யானாசி காமாரிம்பிகாய முன்னாசி நாகத்தம்பிகாய வாகாரி அனுகூல சர்வ பிரார்த்தனார்த்த மகா அஷ்டோத்திர சங்கல்ப பூஜா கரிஷ்யே. உங்க பிரார்த்தனை.
சிறப்பு.
சுக்லாம் பிரதரவித்தம் சசிகர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேஸ்வர விக்னோபசாந்தகேசி மகாமாரிம்பிகாய முன்னாசி ஆத்மிகாய உங்கள் பேர்
அந்த பழம்லாம்
கார்த்திக்
கார்த்திக்,
கார்த்திக் நாமதேசி ஆயில்யாட்சத்தை கடகராஜோஷா இந்திரஜா
கடகராசி, கடகராசி ஆகிய நட்சத்திரம்.
இந்திரஜா விருச்சகம் கேட்டேன்.
ரம்யா கேட்டாட்சத்தை விச்சராஜோஷா சஜமான சய குடும்பானம் சேம சைத்திய வேத்திய விஜய ஆயுளாரோக்கிய விவேத்வேஷத்யானாசி காமாரிம்பிகாய முன்னாசி நாகத்தம்பிகாய வாகாரி அனுகூல சர்வ பிரார்த்தனார்த்த மகா அஷ்டோத்திர சங்கல்ப பூஜா கரிஷ்யே. உங்க பிரார்த்தனை.
சிறப்பு.
சுக்லாம் பிரதரவித்தம் சசிகர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேஸ்வர விக்னோபசாந்தகேசி மகாமாரிம்பிகாய முன்னாசி ஆத்மிகாய உங்கள் பேர்
அந்த பழம்லாம்
கார்த்திக்
கார்த்திக்,
கார்த்திக் நாமதேசி ஆயில்யாட்சத்தை கடகராஜோஷா இந்திரஜா
கடகராசி, கடகராசி ஆகிய நட்சத்திரம்.
இந்திரஜா விருச்சகம் கேட்டேன்.
ரம்யா கேட்டாட்சத்தை விச்சராஜோஷா சஜமான சய குடும்பானம் சேம சைத்திய வேத்திய விஜய ஆயுளாரோக்கிய விவேத்வேஷத்யானாசி காமாரிம்பிகாய முன்னாசி நாகத்தம்பிகாய வாகாரி அனுகூல சர்வ பிரார்த்தனார்த்த மகா அஷ்டோத்திர சங்கல்ப பூஜா கரிஷ்யே. உங்க பிரார்த்தனை.
சிறப்பு.
ஓம் தேவி ஸ்ரீ நாராயண
அந்த பழம்லாம்.
முகதாய காம் காம் கம்சன்னே காம் சக்தி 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 சரண்யாய மகாசக்தியாய சர்வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கௌரி நாராயண ஸ்ரீ திரியம்பகாய வித்மகே சூரஹஸ்தாய தீமகி தன்னோ மகாகாளி பிரச்சோதயாத். ஓம் சக்தி சக்தியாய நாராயணாய மகாமங்களதீபம் சமர்ப்பயாமி. ஆயுர்கீர்த்திகம் பிரதான் ததுः தனம் தானியம் பசும் பృహత్ராமம் சரசம்பத்சராணாம் தீர்க்கமாயுரி சர்வரக்ஷாம்பிகாயம்.
புரியல. இதுக்கப்புறம் நான் போட்டுக்கிறேன், புரியல.
வச்சுட்டு ரெண்டு பேரும் சுற்றி வரட்டும். ஸ்வீட் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள்
சார் நல்லா இருக்க முடியும்.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்க போற? பொங்க வீட்டு போங்க. வெளியே போன தெரியாத இடம் போறோம் தானே பயப்படுறோம்.
இமோஷ்னல் ஆயிட்டீங்க.
சந்தோஷமா.
மைக்கெல்லாம் நட்டுக்கல.
நீ போட நான் கடத்திட்டாளா போறேன்.
இல்ல இல்லடா, கடத்திட்டுலாம் போல, நீ இங்கதான் இருக்க. ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம புள்ளதான், நம்ம வீட்டில் தான் இருக்கு, நீ இங்கே தான் இருக்க. ஒரு முதல் டைம் போது பயமா இருக்கு. பயம்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கு, அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, அழுகாதீங்க, ஸ்மைலிங் ஃபேஸ்.